ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே நாம் விடுதலை பெற்றுவிட்டோம். ஆனாலும் இந்திய திருநாடு தனக்கென்று ஒரு அரசியல் அமைப்பை பெறவில்லை. ஆகவே அதுவரையில் ஆங்கிலேயர்களுடைய சட்டத்தை தான் நாம் பின்பற்றிக் கொண்டிருந்தோம். இந்தியர்களுக்கு ஆளத் தெரியாது, முறையாக வாழத் தெரியாது என்ற கூற்றை நினைவாக்கி விடுமோ என்ற வகையிலே அந்த மூன்று ஆண்டுகள் நகர்ந்தன. ஆனாலும் கூட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மிக சீரும் சிறப்புமாக செம்மையாக இயற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறிலே நிறைவு செய்து விட்டார்கள். ஏன் அன்று குடியரசு நாளாக அறிவிக்காமல் ஜனவரி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு ஏன் சிறந்த நாளாக குடியரசு நாளாக மாற்றப்பட்டது? நம்மில் சில பேருக்கு தெரிந்திருக்கலாம், பல பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அறிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம். நாம் வரலாற்றின் பெருமையை அறிந்து கொண்டு நிகழ்காலத்து நிஜங்களை உணர்ந்து கொண்டு வருங்காலத்தை வளமையாக்குவதற்கு அது மிக பெரும் பாடமாக அமையும். ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே இந்திய விடுதலைக்காக போராடியவர்கள் லாகூரிலே ஒரு மாநாட்டினை நடத்தினார்கள். அந்த நாளிலே இந்தியர்கள் சுயராஜ்யம் பெற வேண்டும், பூரண சுதந்திரம் பெற வேண்டும் என்று முடிவு செய்து அன்றைய நாளை ஜனவரி இருபத்தி ஆறை இந்திய திருநாட்டினுடைய பூரண சுதந்திர நாளாக அறிவித்தார்கள். விடுதலை என்ன அவர்கள் பெறுவது, நாங்கள் பெற்றுக் கொண்டோம். ஆடுவோமே பண்டு பாடுவோமே என்று பாரதி பாடினானே, அவருடைய கூற்றை நனவாக்கும் வகையிலே அந்நாளை பூரண சுதந்திர நாளாக அறிவித்தார்கள். ஆனால் பதினேழு பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ந்த பிறகுதான் நமக்கு விடுதலை கிடைத்தது. அந்த விடுதலை நாளாக அறிவித்த நாளையே நாம் இந்திய குடியரசு நாளாக பயன்படுத்துவோம் என்று அந்த விடுதலை வீரர்கள் முடிவு செய்தார்கள். அந்த நன்னாள் தான் பொன்னாள் தான் இந்நாள் ஜனவரி இருபத்தி ஆறு. அது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் இந்திய திருநாட்டினுடைய குடியரசாக நாம் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். விடுதலை பெற்றுவிட்டோம். இவர்களுக்கு ஆளவும் வாழவும் தெரியாது என்றவர்களுடைய வாயை அடைப்பது மட்டுமல்லாமல் விண்ணை முட்டும் சாதனைகளை நிகழ்த்தி கொண்டே இதோ எழுபத்தி ஆறாம் ஆண்டை நோக்கி வருகை தந்து விட்டோம். இன்னும் நூறு ஆண்டு வெகு தூரத்தில் இல்லை. அதற்குள்ளாக மண்ணில் மட்டுமல்ல விண்ணிலும் பல சாதனைகளை நாம் தொடர்ந்து புரிவதற்கு இந்நாள் நமக்கு ஊக்கமாகவும் உரமாகவும் அமையும் என்பதிலே நமக்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. ஏதோ விடுமுறை நாள் அல்ல என்று ஒவ்வொருவரும் விடுதலை பெற்று தனக்கென தனி சட்டமைப்பை உருவாக்கி கொண்ட நாள் என்பதை உள்ளத்திலே நிறுத்துவோம். உள்ளங்களிலும் ஒவ்வொருவர் இல்லங்களிலும் இந்த உணர்வு எதிரொலிக்கின்ற போது இந்திய திருநாடு இன்னும் பல சாதனைகளை புரியும் என்பதிலே எல்லளவும் மாற்று கருத்து இருக்க முடியாது. இந்த சிந்தனையோடு தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருப்போம். மீண்டும் நிகழ்வின் தொடக்கத்தில் சந்திப்போம்.